கருணைக்கிழங்கு கொண்டைக்கடலை வச்சு ஒரு மசாலா பார்க்க போகிறோம். அதை செய்யறதுக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பொடியாக கட் பண்ண வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இது கூடவே அரைச்சி விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணது, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்கந்தம் வேக வச்ச கருணைக்கிழங்கு, வேக வச்ச கொண்டைக்கடலை இதோடு சேர்த்துடலாம். கருணைக்கிழங்கு வேக வைக்க சொல்ல புளி தண்ணி சேர்த்து வேக வைங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகி வந்ததும் அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணதும் பொடியை கட் பண்ணால் கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்தே இருக்கணும். நம்மளுக்கு கொண்டைக்கடலை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா அந்த ஏரோ கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.